ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னோடய ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ நான் இன்றைக்கி என்னென்ன வேலை செய்கிறேன், என்ன சமைக்கிறேன், எங்கே போகிறேன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு என் பையனுக்காக ஒரு ஆக்டிவிட்டி தான் பண்ணிகிட்ருக்கோம். Mini tissue box. So நான் பண்ணி கொடுத்தேன். அவன் என்ன பண்ணான்னா, அவனே ட்ராயிங் பண்ணிக்கிட்டான். ஸ்மைலி மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழகாக வரைஞ்சிட்ருக்கான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவன் கூட கொஞ்ச நேரம் விளாடிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமா நான் என்னோடய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் பொண்ணுக்கும் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ரெண்டு பேருமே இப்போ வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ என் பொண்ணு பேர் பார்த்தீங்கன்னா தனுஷ்கா, தனுன்னு நாங்கள் கூப்பிடுவோம். என் பையன் பேர் ரித்திக். ஸோ இதுக்கு மேலே நான் வீடியோவில் பேர் விட்டே நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்காக தான் நான் இப்போ பேர் சொன்னேன். ஃபைனலாக நாங்கள் செஞ்ச டிஷ்யூ பாக்ஸ் இப்படி தான் வந்தது. இது பார்த்திங்கன்னா மினி டிஷ்யூ பாக்ஸ். இது செஞ்சு கொடுத்த உடனே ரித்திக் ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டான். இந்த மாதிரி லீவு டைமில் டெய்லி நம்ம ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியோ இல்லைன்னா ஏதாவது ட்ராயிங்கு இந்த மாதிரி பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். ஸோ சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இது பார்த்திங்கன்னா செடியில் வந்த பீன்ஸு தான். நான் எப்படி சாம்பார் வைக்கிறேன்னு பாருங்கள். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் சாம்பார் செய்வேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் இருக்கிற காய்ங்கெல்லாம் போட்டுருவேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நான் மசாலாலாம் ஆட் பண்ணுவேன். மிளகாத்தூள், தனியாத்தூள், சாம்பார் பொடி இது மூணுமே போட்டு நல்லா வதக்கணும். பாருங்கள், இப்போ வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி இதுலேயே பார்த்தீங்கன்னா வெந்துடணும். அப்போ தான் நம்ம வந்து போட்ட மிளகாத்தூளெல்லாம் வந்து அந்த காயில் இறங்கி காய்ங்களும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்தா பாருங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த பருப்பு தண்ணி மட்டும் ஊற்றுறேன். அது ஊற்றிட்ட பின்னாடி நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி மட்டும் ஊற்றி நம்ம மூடி வைக்கணும். பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன், அந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா காய்ங்க வேகட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எடுத்து புளி தண்ணி ஊற்றுறேன். என்கிட்ட கருப்பு புளி தான் இருக்குது. ஸோ கொஞ்சமாக நான் புளி தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த புளி தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டு அதுலேயும் ஒரு 5 நிமிஷம் காய்ங்க வேகணும். அதுக்கடுத்து பருப்பை ஊற்றிட்டு அந்த பருப்புக்கு தேவையான தண்ணியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஊற்றி நம்ம இப்போ கொதிக்க விட போகிறோம். ஸோ பாருங்கள், நான் ஓரளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நெக்ஸ்ட்டு காய்ங்க வேகிற அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். அதுக்கு அடுத்து கொதிக்கும் போதே நான் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போடுறேன். அது போட்டுட்ட பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இருந்தால் போதும். சைடில் பார்த்தீங்கன்னா நான் மோருக்காக கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மோரும் ரெடி ஆகிடுச்சி. அடுத்து நம்ம தாளிப்புக்காக கருவேப்பிலை எடுக்க போனேன். இது பார்த்திங்கன்னா தன்னைக்கொட்டை லைட்டாக பூச்சி வந்த மாதிரி இருந்தது. ஸோ வெயிலில் நம்ம காய போடலான்னு நான் காய போட்டிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் கருவேப்பிலை தான் எடுக்க போகிறேன். எப்பயும் போல் நம்ம செடியிலேருந்து கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து நான் தாளிக்க போகிறேன். நாங்கள் இங்கே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால எங்களுக்கு அந்த அளவுக்கு வெயில் தெரியல. வெளியில் வந்தால் தான் வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. ஸோ பாருங்கள், கருவேப்பிலை தலையை எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு தாளிப்பு தான். எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை கொஞ்சம் போடுறேன். நான் ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா சாம்பார் கொதிக்கும் போதே கொத்தமல்லி தழை போட்டுருவேன். ஒரு சில டைமில் இந்த மாதிரி தாளிப்பு பண்ணும்போது கொத்தமல்லி தழை போடுவேன். ஸோ இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா இப்போ தாளித்து முடிச்சாச்சு. குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா முட்டை வறுவல் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முட்டை தான் நான் வந்து வறுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். முட்டையை வேக வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுக்கு முட்டைக்கு மேலே வந்து தடவத்துக்கு பார்த்திங்கன்னா மஞ்சாத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிசையணும். நான் எப்படி பிசைகிறேன்னு பாருங்கள். பேஸ்ட்டு மாதிரி பிசைஞ்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மேலே தடவணும். ஸோ பாருங்கள் வீடியோவை, அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பாருங்கள், நான் எப்படி தடவுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தடவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாப்பிட்ற நேரத்தில் தோசைக்கல்லில் போட்டு இந்த மாதிரி வறுக்க வேண்டியதுதான். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி செய்கிறேனோ அந்த மாதிரி. அவ்வளோதாங்க, லஞ்சும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நான் வெளியில் காய போட்டேன் பார்த்தீங்களா தன்னைக்கொட்டை. ஸோ அதை தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அடிக்கிற வெயிலுக்கு அங்கேயே என்னால் க்ளீன் பண்ண முடியல, எடுத்துகிட்டு வந்து நிழலில் உட்காந்து தான் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே ரெஸ்ட்டு தான். ஸோ இப்போ ஈவினிங் 5:30 ஆகுதுங்க. என் ஹஸ்பண்ட் வர டைம் ஆகிடுச்சி. ஸோ பால் காய்ச்சிட்ருக்கேன் காஃபி போடுறதுக்காக. ஸோ காஃபி குடித்து முடிச்சிட்ட பின்னாடி பசங்களை கூட்டிகிட்டு பார்க்குக்கு தான் போகலான்னு இருக்கேன். பொண்ணுக்கு லீவ் விட்டதால் அவள் வந்து ஹாலிடே ஹோம்ஒர்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எழுதிட்டே வரா. ஸோ ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் பார்க்குக்கு தான் இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நாங்கள் 3 பேர் மட்டும்தான் வந்தோம். என் ஹஸ்பண்ட் எப்பயும் போல் அவர் பேட்மிண்டன் விளாட போயிட்டார்.
அவர் 6 o'clock கிளம்புனாரு. நாங்களும் 6 o'clock இப்படி கிளம்பி நாங்கள் வந்தாச்சு. ஸோ பசங்களை வந்து வீட்லேயே டிவி ஃபோனுன்னு பார்க்க விட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு கூட்டிகிட்டு வந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நமக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நான் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கில் விளையாடி முடிச்சுட்டு உள்ளே ஆஃபீஸ்க்குள்ளே தான் போயாச்சு. ஆஃபீஸில் இருக்க கோவில், இந்த ஆலமரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ உள்ளே பாருங்கள், நாங்கள் போயிட்டுருக்கோம். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா நான் வாக்கிங் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் வாக்கிங் போவோம். இப்போ என்னென்னா நான் தனியாக தான் வாக்கிங் பண்ணிகிட்ருக்கேன். பசங்க பார்த்தீங்கன்னா விளையாடிட்டுருக்காங்க. ஸோ பாருங்கள், இதுதான் என் ஹஸ்பண்டோட ஆஃபீஸு. இங்கே கேட்டான ஆளுங்க இருப்பாங்க, வெளி ஆளுங்கள்லாம் மோஸ்ட்லி உள்ளே வர முடியாது. என் ஹஸ்பண்ட் இங்கே ஒர்க் பண்ணுறதால இங்கே வந்து எல்லாருக்கும் என்ன தெரியும். ஸோ நாங்கள் இங்கே எப்பயுமே ரெகுலராக வாக்கிங் பண்ண வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா 7 o'clock என்னவோ டைம் ஆகுது. ஒரு 5 o'clockலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறையா பேர் லேடிஸு வாக்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து 1 hour 2 hour walking பண்ணுறவங்க. நான் எப்பயாவது ஒரு வாட்டி தான் நான் வருவேனே. ஸோ பசங்களுக்காக தான் மோஸ்ட்லி வரதே நான். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு நான் என்னென்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம். மேலே பாருங்கள், ஒரு ஃப்ளைட் ஒன்று போகும். ஸோ இங்கே மரம் இருந்ததால் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல, லைட்டாக தெரியுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. இதை விட கிட்டலாம் நிறையா ஃப்ளைட் போயிட்டே இருக்கும். ஸோ நான் என்றைக்காவது ஒரு நாள் பகல் டைமில் கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு என் பொண்ணு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூ பறிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பூ பறிச்சிட்ருக்கா. அவ்வளோதாங்க, நாங்கள் இப்போ கேட் கிட்ட வந்தாச்சு. ஸோ இப்போ வீட்டுக்கு தான் நேராக கிளம்புறோம். இப்போ பாருங்கள் பார்க்கில் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு. என்னென்னா இப்போ ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஈவினிங் டைமில் பார்க்குக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க குழந்தைங்கள. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நாங்கள் நடந்து தான் போயிட்டுருக்கோம். இப்போ வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 7:15 ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் நைட்டு சாப்பாட்டுக்கு எங்களுக்கு அரிசி ஊற வச்சாச்சு. ஃப்ரெஷ் வாட்ரு பார்த்தீங்கன்னா 7 to 8 o'clock வரைக்கும் வரும். பசங்களுக்கு எடுத்து குடிக்க ஈஸியாக இருக்கும்னு கொஞ்சம் கேன்லலாம் நான் ஃபில் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய் பொரியல் தான். நான் பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுட்டு போனேன். ஸோ டக்குன்னு பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் பொரியல் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்காக மாவு தான் பிசைஞ்சிட்ருக்கேன். அவர் நைட்டில் சப்பாத்தி தான் சாப்பிடுவார். ஸோ அவருக்காக தான் நான் மாவு பிசைகிறேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா 2-3 சப்பாத்திக்கு மேலே சாப்பிட மாட்டாங்க. அப்படியே அந்த வேலையை முடிச்சுட்டு இது பார்த்திங்கன்னா இந்த pipe fresh water pipe. So கூலருக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு டெய்லி பார்த்திங்கன்னா மார்னிங் ஒரு வாட்டி கூலருக்கு தண்ணி விடுவோம், அப்புறம் நைட்டு ஒரு வாட்டி தண்ணி விடுவோம். ஏன்னா கூலர் பார்த்திங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறதால பார்த்திங்கன்னா தண்ணி வந்து காலியாகிடும் சீக்கிரம். ஸோ 2 டைம் தண்ணி விடுவோம். ஃபஸ்ட்டு டைமு 8:40 ஆகிடுச்சி. என் ஹஸ்பண்டும் வந்துட்டார் பேட்மிண்டன் விளாடிட்டு. ஸோ அவருக்காக தான் நான் சப்பாத்தி செஞ்சிட்ருக்கேன். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க 2 பேருமே. ஸோ அவங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் நான் எடுத்து நைட்டே போட்டு வச்சுருவேன். ஸோ மார்னிங் எந்திரிச்ச உடனே டக்குன்னு ஆன் பண்ணிவிட்டு மற்ற வேலையெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. என்னோடய ஃபுல் டே எப்படி போச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கண்டினியூஸாக வருங்க. Thank you, bye.